இந்தியன் காட்டன் பெடரேஷன் ICF மற்றும் இந்தியன் காட்டன் அசோசியேஷன் ICAL சார்பில் கோவையில் அகில இந்திய பருத்தி மாநாடு. கோவையை தலைமையாக கொண்டு செயல்படும் இந்தியன் காட்டன் பெடரேஷன் ICF மற்றும் பஞ்சாபை தலைமையாக கொண்டு இயங்கும் இந்தியன் காட்டன் அசோசியேஷன் லிமிடெட் ICAL ஆகிய அமைப்புகள் இணைந்து இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தும் அகில இந்திய பருத்தி மாநாட்டின் ஆறாவது பதிப்பு கோவையில் வரும் ஆகஸ்ட் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய தேதிகளில் கோவை ரெசிடென்சி ஹோட்டலில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து இந்தியன் காட்டன் பெடரேஷன் தலைவர் துளசிதரன் கூறுகையில்,
பஞ்சு விலை இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து பஞ்சு விற்பனையில் விலையை இறக்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ
அடுத்தது வந்து மில்லை வந்து நூலுக்கு டிமாண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால மில்களும் வந்து பர்ச்சேஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக பண்ணிகிட்ருக்காங்க. ஹேண்ட் டு மவுத் தான் போயிட்டுருக்காங்க நிறையா மில்லில். அதனாலையும் பஞ்சு விலை இந்த காரணங்கள்னால அதிகமாக உள்ளது.
எம்எஸ்பி எவ்வளோ இருந்ததுங்க, எவ்வளோ பண்ணுறாங்க சார்?
எவ்வளோ
ஐயாயிரரூவா இருந்தது சார். ஐயாயிரத்தி எழுநூறு பண்ணிட்டேன்.
பஞ்சில் சுமார் ஐயாயிரம் ரூபாய் அதிகமாக வரும். நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் ரூபா அக்டோபர் ஒன்றாந்தேதியிலிருந்து.
குவிண்டாலுக்கு ஏ குவிண்டாலுக்கா நீங்கள் சொல்கிறது? இப்போ கேண்டிக்கா?
என்னங்க?
கேண்டிக்கா?
இல்லை, கேண்டிக்கு.
கேண்டி.
ஓவரால் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் எப்படி இருக்குது சார்?
டெக்ஸ்டைல் போன வருஷம் ரொம்ப மோசமாக இருந்ததுங்க. இந்த வருஷம் கொஞ்சம் நம்பிக்கையாக தான் இருக்குது. இனி ஃபெஸ்டிவல் சீசன் டிமாண்ட் இனிமேல் தான் ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் இப்போ பங்களாதேஷில் ஏற்பட்டு உள்ள குழப்ப நிலையினால் நமக்கு ஏற்றுமதி ஆர்டர்களும் திருப்பூருக்கும் மற்ற எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கும் அதிகமாக வரும்னு எதிர்பார்க்குறோம்.
எக்ஸ்போர்ட் எவ்வளோ சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்கு?
எக்ஸ்போர்ட்டுங்க,
எவ்வளோ சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்கு ரீசெண்டாக?
அதாவது டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்டுங்களா, அபவுட் தேர்ட்டி பர்சன்ட் பாதிச்சிருக்குங்க.
ம் எஸ். ஓகே. இதுக்கு பிரைமரி காஸ் எது சார்? ப்ரைஸிங்னால தான் நம்மளால் பர்ஃபார்ம் பண்ண
Pricing is one of the main காசுங்க. ரெண்டாவது வந்து பங்களாதேஷ்லேருந்து போகிற ஜவுளிக்கும் வியட்நாம்லேருந்து போகிற ஜவுளிக்கும் வந்து வரி ரொம்ப கம்மி. யூரோப்லேயும் அமெரிக்காலேயும். நம்ம இந்திய பொருள்களுக்கு வந்து வரி மிக அதிகமாக இருக்குது. அது ஒரு காரணம். அதனால் காஸ்ட் கட்டுப்படி ஆகிறதில்ல. ரெண்டாவது, இங்கே இந்தியாவில் வந்து மீடியம் அண்ட் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸில் நம்ம கார்மெண்ட் தயாரிக்கிறதுனால நம்மளால் பங்களாதேஷோட கா ஓட நம்ம காஸ்ட் ஜாஸ்தி ஆகுது. ரெண்டாவது, பங்களாதேஷில் வந்து லேபர் is very cheap. இங்கே நம்ம மினிமம் வேஜஸ் நம்ம கொடுத்தாகணும். அதனால் இங்கே வந்து லேபர் காஸ்ட் ஜாஸ்தி ஆகுது. அதுவும் ஒன் ஆஃப் the reason.
தமிழ பங்களாதேஷில் நிலவக்கூடிய சூழலை அஹ், தமிழக அரசு சரியாக பயன்படுத்திக்காம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நேற்று குற்றம் சாட்டியிருக்காரு.
தமிழ்நாடு
அஹ், எ- தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய அஹ், நடவடிக்கைகள் எப்படி இருக்கு இந்த?
தமிழ்நாடு வந்து அவங்க இண்டஸ்ட்ரியை என்கரேஜ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இண்டஸ்ட்ரிக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்காங்க.
அதுக்கு மேலே அவங்க வந்து மற்ற பங்களாதேஷில் இருக்கிற மாதிரி ஷாப்ஸோ அதோ ஒன்றும் கன்செஷன்ஸ் இல்லை.
மத்திய அரசு தான் பண்ணணுமா?
But Tamil Nadu government is supportive. திருப்பூரில் எடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வாட்டர் அவைலபிலிட்டி, மற்ற அவைலபிலிட்டி எல்லாம் ஏற்படுத்தி தான் கொடுத்துட்ருக்காங்க. லாஜிஸ்டிக்ஸ்லேயும் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருந்துகிட்ருக்கு.
எந்தெந்த கண்ட்ரியில் வராங்க கான்ஃபரன்ஸ்?
கான்ஃபரன்ஸுக்கு மலேசியா, இந்த வருஷம் பங்களாதேஷ் வர்றது சந்தேகம்.
ஈஜிப்ட்
மலேசியாவிலேருந்து வராங்க, ஈஜிப்ட்லேருந்து வராங்க, யூஎஸ்லேருந்து வராங்க, இங்கிலாண்ட்லேருந்து சிலர் வராங்க.
ஈஜிப்ட்லேருந்து, யூஎஸ்லேருந்து வரும்.
ஸோ இந்த இஷ்யூஸ் பற்றி சொன்னீங்கல்ல sir, cotton pricing. So will you seek a policy intervention from the government?
Yeah, we have been asking for policy intervention. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து இம்போர்ட் டியூட்டி இருந்தது காட்டனில். நாங்கள் போய் அப்போ வந்து இந்தியாவில் இருந்த காட்டன் எல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகி இங்கே காட்டன் எல்லாம் மில்லு நிற்கக்கூடிய நிலைமை வந்தது. அப்போ வந்து அவர் பி சிதம்பரம் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது we went and approached him. அவர் வந்து ஒரே வாரத்தில் வந்து immediately the duty was remove. இன் காட்டனுக்கு வந்து ஜீரோ டியூட்டி தான் இருந்தது. To protect Indian farmers, SIMA has asked the government to impose duty on imports பண்ணி க ஃபார்மரை ப்ரொடெக்ட் பண்ணணுன்னு பண்ணாங்க. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து காட்டன் சர்ப்ளஸ் கண்ட்ரின்னு சொல்ல முடியாது. நம்ம சப்ளை டிமாண்டு கேப் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் ரா மெட்டீரியல் இம்போர்ட் இருந்தால் we can be more competitive in the export market as well as textile இன்ஃப்ளேஷனும் control இருக்கும்.
இப்போ இம்போர்ட் டியூட்டி எவ்வளோ சார்?
இப்போ இம்போர்ட் டியூட்டி வந்து பதினோரு பர்சன்ட். சில ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்க்கு வந்து கன்செஷன் இருக்குது, அதுக்கு வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இம்போர்ட் டியூட்டி. இப்போ இந்த வருஷம் அதை பார்த்தீங்கன்னா நிறையா இப்போ இம்போர்ட்ஸ் புக் ஆகிட்டுருக்கு. இது வந்து இதனால் வந்து அரசாங்கத்துக்கு தான் பாதிப்பு ஏற்படும். அவங்க எம்எஸ்பியில் அவங்க நிறைய பஞ்சு வாங்க வே பருத்தி வாங்க வேண்டியது வரும். வந்தால் அதை கம்மி விலைக்கு விற்கும்போது அந்த எம்எஸ்பி சப்போர்ட் இது வரும்.
பருத்தி விளைச்சல் அதிகரிக்கிறதுக்கு என்ன?
அரசாங்கம் சில நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க, பட் அது பத்தாது, இன்னும் இன்டென்சிவாக எடுக்கணும். அந்த அக்ரானமி ரிசர்ச் பண்ணி ப்ரிசிஷன் ஃபார்மிங் டெக்னிக்ஸை ஃபார்மருக்கு சொல்லி கொடுத்து நம்ம நாற்பத்தி நா நாலு டிஸ்ட்ரிக்டில் ப பருத்தி விளையுதுங்க, நாற்பத்தொம்பது டிஸ்ட்ரிக்டில். அதனால் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அங்கே சீதோஷ்ண நிலை, மழை, சாயில் இது எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் தகுந்த மாதிரி அவங்க ரிசர்ச் பண்ணி பெஸ்ட்டு ஃபார்முலா ஃபார்மருக்கு கொடுத்தா நம்ம பருத்தி உற்பத்தி வந்து இன்னொரு ஐம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது.
அவங்களுக்கு நல்ல விலை கிடைக்கிறதுனால தான் ப பருத்தியே போட மாட்டேங்கிறாங்க ஃபார்மர்ஸ்.
இல்லைங்களே, ஏக்கரேஜ் குறையவே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா காட்டன் ஏக்கரேஜ் தான் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது கம்பேர்ட் டு அதர் கிராப்ஸோட.
இதே ஈல்டு இம்ப்ரூவ் ஆகிடும்.
ஈல்டு இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு பல காரணங்கள். அதுக்கு வந்து அரசாங்கம் இப்போ சில நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. அது பத்தாது, இன்னும் நிறைய எடுக்கணும். இந்த உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு ஆராய்ச்சிக்கு நிறைய பணம் செலவு பண்ணணும். அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரி வந்து ஃபுட்டுக்கு எவ்வளோ ஃபோக்கஸ் கொடுக்குறாங்களோ ஃபுட் கிராப்புக்கு அதே ஃபோக்கஸ் வந்து காட்டனுக்கும் கொடுக்கணும். ஏன்னா textile is the largest employer next to agriculture and a substantial export earner. அந்த அதுக்கு கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா நம்ம வந்து உலகளவில் நம்ம ரொம்ப பெரிய ஏற்றுமதியாளர்களாக இருக்கலாம்.
இடம்பெயர்றாங்க.
என்னங்க?
கோவையிலேருந்து நிறைய பஞ்சாலைகள் மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு இடம்பெயர்றாங்க.
பஞ்சாலை விடங்க மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டில் வந்து மத்திய பிரதேஷ் கவர்மெண்ட்டில் வந்து நிறைய ஷாப்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயின்லி ஃபார் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி. கொஞ்சம் கார்மெண்ட் போயிருக்கு. பட்டு நம்ம ஒர்க் கல்ச்சர் இங்கே உள்ள ஒரு இண்டஸ்ட்ரியல் ஒரு இது அங்கே இருக்கிறது இல்லை. இங்கே இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரியல் கல்ச்சர், ஒரு சேஃப்டி, அந்த இதெல்லாம் அங்கே பார்க்கும்போது இங்கே இருக்கிறவங்க they prefer to be in Tamil Nadu.
மின்சார பிரச்சனை எப்படி இருக்குது? மின்சாரம், எலக்ட்ரிக்கல்
என்னங்க?
மின் கட்டணம்
மின் கட்டணம்
இ இவி மின் மின் கட்டணம்
மின் கட்டணம்
ஏ இ
மின்
அதிகமாக கொடுத்துட்டு
மின் கட்டணம் வந்து அங்கே வந்து நாலு ரூபா முப்பத்தாறு பைசா என்னமோ கொடுக்குறாங்க.
கட்டணம் இந்த மாதிரி
இங்கே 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 எவ்வளோ?
அது ஒரு பெரிய அட்ராக்டிவ் தான்.
இங்கே
இங்கே வந்து ஒம்பது ரூபாய்க்கு பக்கம் வருதுங்க.
பாதி யூனிட்டுக்கு.
சார், இப்போ பருத்தி நூலில் நெய்யக்கூடிய துணிகள் அதே அளவுக்கு இப்போ இந்த பாலித்தீன் த்ரெட்டில் வந்து நிறைய அதிகமான அதே ஈக்குவலாக வந்து இப்போ துணிகள் நெய்யப்படுறதா சொல்கிறாங்க.
கண்டிப்பாக வந்துட்டுருக்குங்க. கண்டிப்பாக பருத்திக்கும் பாலிஸ்டருக்கும் பார்த்தீங்கன்னா விலை வித்தியாசம் மிக அதிகமாக இருக்கிறது. அதுக்கு மேலே ஸ்பின்னிங்கில் பார்த்தீங்கன்னா பாலிஸ்டர் உற்பத்தி அதிகமாக வரும். ஒரு ஸ்பிண்டிலுக்கு உற்பத்தி அதிகமாக வரும். அதனால் பாலிஸ்டர் நூல் விலை வந்து மிகவும் குறைவாக இருக்கும். ஆனால் பருத்தி வந்து சில இடங்களில் நீங்கள் வேறு மாற்று இல்லை. உங்களுக்கு டவல் வேணும், உங்களுக்கு கம்ஃபர்ட் வேணும், ஸ்வெட் அப்சார்ப்ஷன், ப்ரீத்தபிலிட்டி, இதுக்கெல்லாம் பருத்தி தான் தேவைப்படுறதுனால தான், இன்றியமையாததுனால தான் பருத்தி வாங்குறாங்க. கண்டிப்பாக பருத்தியில் உற்பத்தி பண்ணப்படும் ஜவுளிகள் விலை அதிகமாக தான் இருக்கும் இருக்குது.
பருத்தி.
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பருத்தி விவசாயிகள் வந்து பருத்தி தான் போடுறாங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு இப்போ காட்டன் is profitable. அவங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கிறதுனால தான் விவசாயி திரும்ப திரும்ப பருத்தி போடுறாங்க. சில டைமில் விலைகள் மிக அதிகமாக இருக்கிறது. அது அது போக கவர்மெண்ட் நல்ல எம்எஸ்பி சப்போர்ட் நல்லா பண்ணுறாங்க.
ப்ரோக்ராம் எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். அதில் வந்து மெயினாக வந்து தி பார்ட்டிசிபெண்ட்ஸுக்கு வந்து யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் கிடைக்கிது. அது போக டிஸ்கஷன்லாம் அவங்க இஷ்யூஸ் எல்லாம் வெளியே வருது. அதனால் people prefer to come for this conference every year. And இந்த வருஷம் அதே மாதிரி எங்களுக்கு நானூற்றி ஐம்பது பேர் இது ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இன்னும் மேற்கொண்டும் நிறையா வருவாங்க. அவங்களையும் நாங்கள் அகாமடேட் பண்ணி தான் ஆகணும். பேசுங்க.
சார் இங்கே பாருங்க சார், போட்டோ சார்.